Vasuki Lifestyle சேனலுக்கு வாங்க. கிருஷ்ண ஜெயந்திக்காக laddu பண்ண போகிறேன். Rava laddu. Rava laddu பண்ணுறதுக்காக இன்க்ரீடியன்ஸ் எல்லாம் எடுத்து வச்சுருக்கேன். ஒன்றரை கப் rava எடுத்திருக்கேன். அது எப்படி செய்யலாம் அப்படிங்கிறத இப்போ பார்க்கலாம். இப்போ மூணு டேபிள் ஸ்பூன் நெய் ஊற்றிக்கலாம். இப்போ முந்திரி பருப்பு சேர்த்துக்கலாம். ரெண்டு டேபிள் ஸ்பூன் எடுத்திருக்கேன். முந்திரி பருப்பு பொன்னிறமாக வரும்போது இப்போ உலர் திராட்சையை போட்டுக்கலாம். மிதமான சூட்லேயே வறுக்கணும். இப்போ நல்லா உப்பி வந்துருச்சு. இப்போ ரவையை நம்ம சேர்த்துக்கலாம். இதை வறுத்த உடனே இதை எடுக்கணுங்கிறது இல்லை, அப்படியே ரவையை போட்டு வறுக்கலாம். ஒன்றரை கப் rava எடுத்திருக்கேன் நான். மீடியம் ஃப்ளேமில் வச்சு ரெண்டு நிமிஷம் அப்படியே வறுத்து விடணும். நல்ல வாசனையாக இருக்குது வறுக்கும்போது. இப்போ rava நல்லா வறுபட்டுருச்சு, நல்லா உப்பி வந்திருக்கு, தெரியுதா? இப்போ இதை எடுத்துக்கலாம். இப்போ வறுத்த ரவாவை வேற தட்டுக்கு மாற்றிக்கலாம். இப்போ அரை கப் தேங்காய் துருவல் நான் மிக்சியில் போட்டு கொஞ்சம் பரபரன்னு இருந்ததுனால அடிச்சுட்டு வந்திருக்கேன். இது இதை இப்போ போட்டு வறுத்துக்கலாம். தேங்காய் துருவலை வறுத்து தான் சேர்க்கணும், அல்லது ஈரப்பதம் இருக்கும், கெட்டு போயிடும். அதனால் நல்லா ஈரப்பதம் போகிற அளவுக்கு வறுத்துக்கணும், கருகாத அளவுக்கு. தேங்காய் துருவல் இப்போ நல்லா வறுபட்டுருச்சு. இப்போ இதை எடுத்துக்கலாம். எடுத்து அந்த rava வறுத்த rava கூட இதை சேர்த்துக்கணும். இப்போ சீனி பாகு காய்ச்சிக்கலாம், சர்க்கரை பாகு. ஒன்றரை கப் ரவைக்கு ஒரு கப் சீனி சேர்க்குறேன். இதில் அரை கப் தண்ணி ஊற்றிக்கலாம்.
சர்க்கரை பாகுல ஒரு கம்பி பதம் பார்க்கணும். ஒரு கம்பி பதம் இருந்தா தான் நம்ம laddu பிடிக்கும்போது laddu உருண்டை திரட்ட முடியும். அதனால இது ரெண்டு நிமிஷம் ஒரு மூணு நிமிஷம் போல நல்லா ஹீட் பண்ணிக்கலாம். சர்க்கரை பாகு இப்போ முறை கட்டிட்டு வந்திருக்கு. இதுக்கு பிறகுதான் கம்பி பதம் வரும். இதுக்கு பிறகுதான் பக்குவமா பார்த்து நம்ம எடுக்கணும். இப்போ ஒரு கம்பி பதம் வந்துருச்சு, காமிக்கிறேன் பாருங்க. லேசா தண்ணியை தொட்டுக்கிட்டு சூடா இருக்கும், அதை பார்த்து பார்க்கணும். இந்த ஸ்டேஜில் ஆஃப் பண்ணிக்கலாம். இப்போ வறுத்து வச்ச ரவையில இதை சேர்த்து கிளறணும். இதுல ஏலக்காய் கொஞ்சம் போடணும். ஏலக்காய் பொடி நம்ம இதுலயே சேர்த்துக்கலாம். கால் டீஸ்பூன் சேர்த்துருக்கேன். இப்போ சர்க்கரை பாக வறுத்த ரவையில சேர்த்துக்கலாம். நல்லா கிளறி விடணும். வெது வெதுன்னு இருக்கும்போதே நம்ம உருண்டை திரட்டிடணும், அல்லது கட்டி ஆயிரும். இப்போ சூடா இருக்கு, கொஞ்சம் ஆறுன பிறகு உருண்டை திரட்டிக்கலாம். ரொம்பயும் ஆற விட்டுறக்கூடாது. ஆற விட்ட பிறகு ரொம்ப கட்டி சேர்ந்துக்கிறோம். கட்டியை ஒரு உடைக்கிறது சங்கடம், கட்டியை உடைக்க முடியாது. நல்ல மணமா இருக்கு. இந்த வெது வெதுப்பான சூட்லயே நம்ம உருண்டை ஒரு ரஃப்பா பிடிச்சு வச்சுக்கலாம். என்ன சைஸ்க்கு விருப்பமோ அந்த சைஸ் நம்ம பிடிச்சி பிடிச்சுக்கலாம். உருண்டைகளை பிடிச்சி வச்சுட்டு காமிக்கிறேன். இப்போ உருண்டைகளை ரஃப்பா திரட்டி வச்சிருக்கோம். இப்போ நல்லா பெர்ஃபெக்டான முறையில திரட்டி வச்சுக்கலாம். இன்னொரு தட்டில் வச்சுக்கலாம். Rava laddu ரெடி ஆயிடுச்சு. Rava laddu பெர்ஃபெக்டா ரெடி ஆயிருக்கு. அளவுகள் கரெக்டா இருக்கு. இதே அளவுகள்ல நீங்களும் செய்து சாப்பிட்டு பாருங்க. சாப்பிட்டு பார்த்துட்டு கமெண்ட்ஸ் கொடுங்க. நம்ம வீடியோ முதல் தடவையா பாக்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டன் ஆன் பண்ணுங்க, பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. கிருஷ்ண ஜெயந்தியை நல்லா என்ஜாய் பண்ணுங்க.